சாமுண்டி எவகுண்டி வீசனகுண்டி சொல்லலாம்.
ஏய் ஏய் ஏய், நீ அசிங்கமா பேச.
ஏமுண்டி சாமுண்டி எவகுண்டி வீசனகுண்டி ஏமுண்டி சாமுண்டி அவகுண்டி வீசனகுண்டி சொல்லு.
என்ன பாச?
கோத்தா பாச
என்ன பாச?
ஹிந்தியில சொல்லி தரவா? ஹிந்தியில
எனக்கு ஹிந்தியில சொல்லிக் கொடு. எனக்கு ஹிந்தி படம் ரொம்ப பிடிக்கும்.
क्या बोलता है? अच्छा बोलता है, किची किची बाता है, किची किची बाता है.
ஏய் ஏய், சரி, இது என்னது தமிழ்ல?
இது ஹிந்தி.
சரி,
क्या बोलता है? ஏய் இங்க வாமா, உனக்கு இங்கிலீஷ் சொல்லி தரேன்.
அசிங்கமா பேசாதீங்கண்ணே.
क्या बोलता है? अच्छा बोलता है, கிச்சி கிச்சி பாத்தா है.
கிச்சு கிச்சு பார்த்தாங்க.
வாமா பாஷா அண்ணி லண்டன் லலிதா.
லண்டன்ல இருந்து வந்திருக்கு லலிதா.
வா.
ஆமா, லண்டன் லலிதா கேட்டியா? லண்டன்ல இது என்ன வேலை செஞ்சுன்னு கேட்டியா?
லண்டன்ல குப்பை மாதிரி தெரிஞ்சான். இங்கன வந்துகிட்டு வேஷ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஏமாத்திடுற.
லண்டன் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நீயாச்சும் லண்டன்ல குப்பை மாதிரி தெரிஞ்ச.
சரி, அவ என்ன செஞ்சா?
இவன் என்ன செஞ்சா தெரியுமா? திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல tea happy tea happy tea happy, அன்னை வேர்க்கலை அன்னை வேர்க்கலை அன்னை வேர்க்கலை,
ரயில்வே ஜங்ஷன்ல
வேர்க்கலைன்னா ஃபேன் வாங்கி வச்சுக்கோடா, நம்ம கடையில
வேறு கடலை வேறு கடலைன்றது இவன் சொல்லுவான். அன்னை வேர்க்கலை அன்னை வேர்க்கலை. உனக்கு வேர்க்கலைன்னு கீழே ஏசியா மாட்டி விட முடியும்.
எங்க திண்டுக்கல்ல என் ஊரு சொல்லு, திருமங்கலத்துல தான் பஸ் ஸ்டாண்ட்.
ஓ திருமங்கலத்துல பத்தியா? இவன் என்ன செஞ்சா தெரியுமாம்மா?
என்ன செஞ்சா?
ஏம்மா இவன் தான்மா நம்ம வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து இஞ்சி மரப்பா வித்தவன்.
எப்படி வித்தேன்?
இஞ்சி மரப்பாய் இஞ்சி மரப்பாய், தொண்டை கரகரப்புக்கு நல்லா இருக்கும், நெஞ்சு சளியை எடுக்கும், நெஞ்சு அடப்பை எடுக்கும்.
ஏய்,
இங்கேயே வாரப்பா இங்கேயே வாரப்பா.
அவ லண்டன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா, நான் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தேன். இவ ஒருத்தர் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச?
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு இவங்கெல்லாம் யார் யாரு என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு வாட்ச் பண்ற வேலை.
நீ எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த? பாத்ரூம் கழுவுறியா?
அந்த அந்த உட்காந்துருக்கவாரு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து குலுக்கி தெரிஞ்சவன்.
கவர்மெண்ட் பாத்ரூம். அம்மா ஏ
குலுக்கு கட்ட குலுக்கு கட்ட என்ன தப்பா நினைக்காதம்மா.
நாய விளையாடுறது.
குலுக்கு கட்ட குலுக்கு கட்ட ஆத்தாடி
அவர் பாட்டு பாட போறாங்க.
அன்பளிப்பு 50 ரூபா.
ஏஜ் பாய் சட்டகாச பாய்ஸ்.
அட்டகாசம் பாய்
ஏனே காலையிலேருந்து நானும் சாராயம் குடிச்சிட்டே இருக்கேன், எனக்கு போதையே ஏற மாட்டேது.
அட்ராசம். நீ சொன்னதை கூட சொல்லிட்டேன்டா, அவர் சொன்னதை என்னால சொல்ல முடியல.
நீ என்ன சரக்கு அடிச்சிருக்க? இல்லை சார். ஆமாண்ணே ஆமாண்ணே, நான் வாரேன், பின்னாடியே வாரேன்.
சோ எங்க அக்காவுக்கு சொல்லு.
ஹலோ
அட்ராசக்க காசியாபுரம் அட்ராசக்க பாய் சார்பாக நமக்கு வந்து 5 லட்சத்தை அன்பளிப்பாக கொடுத்து 5 லட்சம்டா.
500 500 கொடுத்துருக்காரு. 500.
5 லட்சம்டா.
கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு 50 ரூபா கொடுத்துருக்காரு. 450 ரூபாய் உனக்கு கூகுள் பிளேல மாத்தி விடுறேன் இருக்காரு. ஏமா அடே அப்பா.
ஆ ஏய் ரொம்ப நேரம் பண்ண.
Hello, I am the best.
English.
I can do it. God is always with me.
No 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 no.
No no, அதை ஒன்றை மட்டும் பழைய வச்சிருக்கான். நான் நோண்ட நோண்டுறதா அபிஷேகியா?
How are you?
How are you? I fine.
How are you?
I fine.
Very sweet.
Very sweet. Sweet பேக்கரியில் இருக்கான். மிச்சர் வேணுமா உனக்கு? பழம் வேணுமா?
No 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 no.
ஏந்த பழம் வச்சிருக்க வேணுமா?
No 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 no.
மலவாழ பழம் வச்சிருக்க வேணுமா?
No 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 no.
ரஸ்தாலி வச்சிருக்க வேணுமா?
No no no.
இல்ல குல்பீஸ் சாப்பிடு.
No.
உன் வாயில எனத்தத்தையே கொண்டு போய் வைக்க, எனத்தத்தையே கொண்டு போய் வச்ச நீ ஏத்துக்கிறவன்.
துறை இங்கிலீஷ்லாம் பேசுது, ஆனா ஒண்ணுமே தெரியாது துறைக்கு.
மை துறக்க தெரியாது.
ஆ சரி, என் பேரு அவ உன் பேரு துறை பண்ணினா
என் பேரு துறப்பாண்டி. உன் பேரு? உன் பேரு? உன் பேரு மிஸ் காமெடி தேவி.
மிஸ் காமணி.
அந்த மிஸ்ஸை கட் பண்ணு.
சரி.
வாம் காமெடி நமக.
ஓம் துறப்பாண்டி நமக.
வாம் நீ காமிச்சுக்கிட்டு போனாலும் காமிக்காம போனாலும் ஊரு ஊர நீ காமிச்சுக்கே திருநம சுவாக.
நீ ஊரு ஊரா போனாலும் திறந்துகிட்டே போக.
அண்ணன் பேர் துறப்பாண்டி. அவர் துறப்பாண்டி.
அவர் துறப்பாண்டி.
அந்த பாண்டிய கட் பண்ணு.
பாண்டிய கட் பண்ண.
வாம் தொற நமக.
ஓ காமணி நமக.
நீ திறந்துக்கிட்டு போனாலும் திறக்காம போனாலும் லலிதாட்ட நீ திறந்துக்கே தெரியணும் சுவாக. ஏமா அடுத்து கடைசியில நீக்கிற ஐயர் பார்த்திருக்கேன்.
ஏயா அடுத்து இல்ல இல்ல இல்ல, பார்த்ததே இல்லையா?
நீக்கிற ஐயர் பார்த்திருக்கேன். தமிழ் ஐயர் பொறுப்பா அப்படித்தான் எனக்கு இவ்வளவு கல்யாணம் இன்னைக்கு.
சரி, ஆமா, நம்ம மண்டத்துக்கு அப்ப போட்டி.
ஆ
ஆமா, ஏன்டா அந்த ஐயர் எப்படி ஓதுவாரு?
ஓம் சுப்லாம்பிரதம் ஓம் கங்காதேவி நமக சொல்லலாம்.
ஏன் கங்கா தேவியா?
ஆ கங்காதேவி நமக.
ஓ கங்கா தேவி நமக.
லலிதாவே நாசமா போக சொல்லு.
ஏய் ஏயா, லலிதா லலிதா நல்லா இருக்க,
ஏயா ஓம் சுவாக. நீ மருந்தை குடிச்சு நாளைக்கு சாக.
நீ தூக்கு போட்டு சாக.
எங்கனாச்சும் பசுக்களை விழுந்து சாக.
நீ
உன் புருஷன் யாரை வச்சு இன்னொரு பிள்ளை கூட்டுக்கிட்டு ஓட.
ஏய் என்னையா எப்படி சொல்ற? இப்படி பேச, எப்படி பேச, எப்படி பேசுறது?
அப்புறம் எப்படிம்மா பேச?
நீ ஒழுங்கா பேசுனா நான் பதில் சொல்லுவேன்.
I love you.
I hate you.
கேட்டுவியா? I love you. அவளுக்கு நான் சொன்ன நீ எதுக்கு சொல்ற? சொல்றது சொல்ற ஒரு 500 என்கிட்ட கொடுத்துட்டு சொல்லு. அவன் பாட்டுக்கு விடிய விடிய சொல்லிக்கே தேரி. பரவாயில்ல பாப்பா.
ஏப்பா ஏய்யா,
ஏம்மா எத்தனை பிறவிகள் எடுத்தாலும்
தமிழ்காரம்மா வெளியே மோள போயிட்டாரு.
இந்த பம்பக்காரர் இருக்காருங்க. ஒன்ன தேடி வரு.
கதைய வையா. ஆனா உன் வாயில இதை வைக்க, உன் மூஞ்சில என் பீச்சங்கைய வைக்க, கதைய பேசியா? மூஞ்சி முகரை பாரு.
பேசுவாங்க.
உன்னை விட்டு உங்க ஒப்பனை கட்ட.
ஏன் என்னைய விட்டுட்டு எங்க அப்பனை எப்படி கட்ட போற? என்னைய விட்டுட்டு எங்க அப்பா என்ன பெருசா வச்சிருக்கேன். தொட்டத்தண்டி தொட்டத்தண்டி சும்மா நலு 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 நலுன்னு இருக்கேன்.
ஏய், நீ ஏன் ஈத்த குச்சி மாதிரி இருக்க? அப்ப உங்க அப்பா இதை விட சாம்பாரா தானே இருப்பியா?
எங்க அப்பா இந்த கேமரா தண்டி இருப்பாரு.
ஆமா,
எங்க அப்பா வளர்த்திலாம் பார்த்துன்னு வச்சுக்க பரமேஸ்வரியே பதறிட்டான்.
பதறிட்டான்.
ஆமா பாப்பா, அதாவது எங்க அப்பனை பார்த்தது இல்லையா?
ஆமா, ஏப்பா பாக்கலையா?
எங்க அப்பா இந்த நக்குமாவுக்கு கல்யாணம் முடிச்சிருக்காப்புல. பாப்பா, அதாவது
ஏப்பா ஏ பொம்பளை தொடா பேசு, தொடா பேசு. இங்க பாரு, தொட்டு தொடாம ரொம்ப கட்டி பிடிச்சு பேசு.
கட்டி பிடிச்சி பேசவா?
இப்ப நீ சொன்ன ஓதுன என்ன ஐயரு?
வாம் தமிழையர்.
அடுத்து
ஓம் சுவாகே
ஓம் சாக,
சாகல்லா. ஓம் சுவாகே.
ஓம் சாக.
ஓம் சுப்லாம்பிரதம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதியா? டக்கு டக்குன்னு சொல்லியா,
சொல்லு. அவர் என்னமோ தூக்கி விட்டு தூக்கி விட்டு திருறாரு.
பேசியா? ஏ மாமா, ஒன்னு நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போவேன் மாமா, உன்னை மறந்து நானா இப்ப கலைஞ்சு போவேன் மாமா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பேன், உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பேன். உன்னை நினைச்சு
உன்னை நினைச்சு நினைச்சு நானே நான் உருகி போனேன் நானே. உன்னை நினைச்சு நினைச்சு நானே நான் கருகிறேனே. உன்னோட நினைப்பா உள்ளுக்குள்ள இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளுக்குள்ள இருப்பா.
மாமா என்ன மாலையிட மஞ்சள் கொலுசிருந்தே, மாமரத்து தோப்புக்குள்ள மல்லிகைய போத்திருந்தேன். மாமா என்ன மாலையிட மஞ்சள் கொலுசிருந்தே, மாமரத்து தோப்புக்குள்ள மல்லிகைய போத்திருந்தேன். என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு விட்டேன். என் மனசு புரியலையா என்னவனே, நல்ல நான் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவனே, நல்லா நான் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவனே.
உன்னை நினைச்சு நினைச்சு நான்.